நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா லம்பாடி பூரணி கன்றுகள் இருக்கிற ஏரியாக்குள்ளே தான் வந்திருக்கோம். உள்ள இந்த இதில் யாரும் பேசுகிற கண்டிஷனில் இல்லை, அதனால் அப்படியே நம்ம அடுத்த குரூப்புக்கு போயிடுவோம். இந்தலையும் பார்த்தீங்கன்னா நிறைய லம்பாடி பூரணி ப்ளஸ் காங்கேயம் கன்றுகள் நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாமே வண்டிக்கு ரேக்லாக்கு ஏற்ற காளை கன்றுகள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். மெயின் வந்து இந்த சரௌண்டிங்கில் பூராமே லம்பாடி பூரணியில் சேர்ற கன்றுகள் தான் அதிகமாக வச்சுருப்பாங்க. அந்த ஏரியாக்குள்ளே தான் வந்திருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா எல்லாமே ரேக்லாக்கு வண்டி எருதுகளுக்கு தேவையான காளை கன்றுகள் தான். பாருங்க, ஒவ்வொன்று லட்சணம் ஜம்முன்னு இருக்கு. ரொம்ப ஷார்ப்பாக கும்முன்னு வந்துருக்குது. ஏய் முட்டி கிட்டி போடாதீங்க. மாடு செக் பண்ணிட்டு இருக்காங்க.
வாங்க வாங்க, நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா ஹைட்டு வெயிட்டுமான காளை நிறைய இருக்கு.
என்ன கொண்டு போனோம்னா காய் அடிச்சு ஓட்டலாம்.
இவருதான் டாக்டரு.
இது என்னமோ ஒரு ரேஸ் ஓட்டி போட்டு கூட காய் அடிக்கல.
விலை முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாடு பார்த்துட்டு இருந்தாங்க நம்ம வரும்போது. டாக்டர்கிட்ட விலை முடிச்சிட்டாங்க. 50 ரூபா செட்டில் பண்ணிட்டாங்க. விலை முடிச்சுட்டு கொண்டு வராங்க. எல்லாம் முடிஞ்சுது. ஒரு மாடு வேலை முடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம்?
ஒரே மாசம்
Welcome to Tamil Singam channel.
Bike எடுத்துட்டு போன நீ வரல கருமம். என் பைக் எங்கடா இருக்குது?
அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இந்த வருஷம் வந்து அந்தியூர் தேர் திருவிழா எப்படி போயிட்டு இருக்கீங்க?
போயிட்டு இருக்குண்ணா. ஒரு சும்மா இருந்தா ரொம்ப நல்லா நல்லா இல்லை.
சுமார் இன்னைக்கு தான் முதல் நாள், மூணாவது நாள்.
ஆமா, இல்லைங்க, இன்னைக்கு மூணாவது நாள். ஆமா ஆமா ஆமாங்க.
மழை வராம இருக்கிறதே பெரிய விஷயம் தான். சரி சரி. இன்னைக்கு வந்து லம்பாடியில எத்தனை பிரீட்னா கொண்டாந்துருக்கீங்க?
லம்பாடியில ஒரு 40 கொண்டு வந்துங்க.
40 உருப்படி.
ஆமாங்க, ஒரு மாதிரியே போகுதுங்க.
விற்பனையில எப்படி போகுதுங்க?
ரொம்ப சூடு இல்லைங்க, ரொம்ப இதாக தான் போயிட்டு இருக்கு.
சரி சரிங்க. போ போ பிக்கப் ஆகிக்கும்.
ஆமாங்க, பார்த்துடலாம் வாங்க.
சரிங்க, அப்படியே பார்த்துடலாங்களா விலை நிலவரம் எப்படின்னு? எல்லாமே ஜோடியா இருக்குங்களா இல்லை தனித்தனியாவா?
ஜோடியாகவும் இருக்குங்க, ஒத்தத்தையாகவும் இருக்கு.
சரி ஓகேங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் எதுல இருந்து போலாங்க?
இந்த அப்படி போயிடலாம்.
அந்தல போயிடலாம்.
ஏய் கொஞ்சம் சேட்டையாட்டு முட்டை. டேய் எல்லாமே குறும்பு.
ஏய் எல்லாம் சும்மா நிற்கிது இல்லைங்க, அப்படிதான் இருக்கு.
இது என்ன ரேட்னா வரும்? இது அது
இது இது இந்த ரெண்டு இது இது ஜோடிங்க.
இது இது ஜோடிங்களா?
ஆமாம், 95,000 வருங்க.
என்ன ரேட்னா வரும்? 95.
ஆமாங்க, ஒரு 1.5 வருஷம் இருக்குங்க.
எத்தனை வருஷம் கண்ணு இருக்குங்க? 1.5 வருஷத்துக்குள்ள இருக்கு.
ஆமாங்க
சரி சரி, அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
ஆமாங்க.
இந்த ரெண்டுமே ஜோடிங்களா?
ஆ, இந்த ரெண்டு ஜோடி.
ரெண்டுமே ஜோடி.
அடி கொண்டு போனா ஒரு நிமிஷம், அடி கொண்டு போனா.
இது ரெண்டுமே ஜோடிங்களா?
ஆ, இது ரெண்டு ஜோடிங்க.
என்ன ரேட்னா வருது? எத்தனை வருஷம் கண்ணு?
இது ஒரு 1.5 வருஷம் இருக்குங்க. ஒரு 65 ரூபா வருங்க.
65.
ஆமாங்க.
சரி, பல் போடல.
ஆ, பல்ப் போடுறதுக்குள்ள ஒரு வருஷம் ஆகும்.
சரி, அப்படியே அடுத்து
ஏன் மாப்பிள்ள? ஆ,
அடுத்து
எதுங்க ஏனுங்க அவர் பேட்டி கொடுக்கணுமா?
அப்படியே பேட்டி கொடுக்கணுமா? எடுத்துக்கலாம் இருங்க. இது ரெண்டுமே ஜோடிங்களா?
ஆ, இது ரெண்டு ஜோடிங்கண்ணா.
இது என்ன ரேட்னா வரும்?
இது 60 ரூபா சொல்கிறேங்கண்ணா.
60 ரூபா சொல்றேன்.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
இது ஒரு 10 மாதம் இருக்குங்க.
இதுவுமே பிளஸ் இதுவுமே ரெண்டு ஜோடியா 60 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாங்க ஆமாங்க.
10 மாசமான கண்ணு. எல்லாமே மெயின் வந்து இது லம்பாடி பிரீடு வந்து என்ன பர்பஸ்க்கோசரம் யூஸ் பண்றாங்க?
நல்லா ரேஸு, உழவு வேலை எல்லாத்துக்குமே அவங்க.
எல்லாத்துக்குமே ஆகும்.
ஆமாங்க,
நல்லா எந்த கிளைமேட்டா இருந்தாலும் தாங்கி வளரக்கூடிய தன்மை இருக்கும்.
அதெல்லாம் தாங்க, எல்லா பக்கம் தாங்க.
சரி சரி சரி, நான் அப்படியே அடுத்து அடுத்து நம்ம காங்கேயம், காங்கேயத்துலேயே செவலை.
ஆமாம், செவலை கண்ணுங்க,
இது என்ன ஜோடிங்களா இல்லை தனியா இருக்கு?
ஒத்தைங்க.
மொத்த மாடுதா?
ஆமாங்க
எத்தனை வருஷம் கண்ணு இருக்குண்ணா இது?
அண்ணா, இது என்னங்கண்ணா ஒரு 10 மாதம் இருக்குங்க, 10-11 மாதம் இருக்கும்.
11 மாசத்துக்குள்ள இருக்கும்.
ஆமாங்க.
என்ன ரேட்னா வருது?
இது 21,000 சொன்னாங்கண்ணா.
21 சொல்றீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்டு மட்டும் கேக்குறாங்க?
கேட்குறவங்க 17 18 வரைக்கும் கேட்குறாங்க.
17 18க்கு மோதுறாங்க.
ஆமாம்.
சரி சரி, ஓகே, நான் அப்படியே அடுத்து பார்த்துலாம். இது என்ன மலை மாடுங்களா?
ஆ, பர்கூர் குட்டை.
பர்கூர் குட்டை. குட்டையிலேயே ரெண்டு காளை.
ஆ ஆமாம், காளை ஜோடி.
இது ரெண்டுமே என்ன ஜோடிங்களா? வண்டி பழக்கிருக்கானா?
ஆ, பழக்கிருக்குங்கண்ணா.
பழக்கிருக்கு, வண்டி பழக்கத்தோட.
ஆமாம்,
இது என்ன ரேட்னா வருது இந்த ஜோடி?
27,000ங்கண்ணா.
27.
ஆமாங்க ஆமாங்க.
எத்தனை வருஷம் கண்ணு இருக்குங்க?
அண்ணா ஒரு வருஷம் இருக்குங்கண்ணா.
ஒரு வருஷம் கண்ணு தான். சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து.
ஆ வாங்க. இந்த ரெண்டும் ஜோடிங்க.
இது ரெண்டுமே ஜோடி.
ஆமாம்.
அப்படியே அந்தல வந்து
ஆ, அப்படி வந்துடலாம்.
இது ரெண்டுமே ஜோடி.
ஆமாங்க
இது ரெண்டுமே என்ன ரேட் வருங்க?
அண்ணா, இது ரெண்டும் 60,000 சொன்னாங்கண்ணா.
60 ரூபா சொல்றீங்க. எத்தனை வருஷம் கண்ணு இருக்குண்ணா?
ஆமாம், இது ஒரு வருஷம் தாங்கண்ணா இருக்கும்.
ஒரு வருஷமான கண்ணு, 60 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
சரி, நான் அப்படியே அடுத்து. இந்த ரெண்டுமே ஜோடிங்களா?
இது ஒத்தைங்கண்ணா.
அது ஒத்த மாடு.
ஆமாங்க, நம்மளோட ஜோடி வித்தாச்சு
அது அது எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
அண்ணா. இது 10 மாதம் தான் இருக்குங்க.
10 மாசம்.
ஆமாம்.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது 35,000 சொன்னாங்கண்ணா.
35. அப்ப இந்த காளைங்க இதுவும் அதுவும் ஜோடிங்களா?
ஆமாம். இது ரெண்டும் ஜோடிங்க. இது அதுவும் ஜோடி.
இந்த ரெண்டுமே ஜோடி. இது ரெண்டும் என்ன ரேட்னா வரும்?
அண்ணா, இது ரெண்டும் 1.10 சொன்னாங்கண்ணா.
1.10. இது எத்தனை பல் போட்டிருக்குங்களா?
ஆமாங்க அண்ணா. இல்லைங்கண்ணா.
எதுவுமே ஒன்றும் பல் போடல.
ஆமாங்க, தொழில் பழிக்கு ஓட்டலாங்க.
கொண்டு போனா தொழில் பழக்கி காயடிச்சு சீர் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, அப்படியே அடுத்து
ஆமாங்க.
அடுத்து இங்க இருக்கிறது
இது ஒன்றுங்கண்ணா ஒத்த.
இது ஒத்த. இது என்ன நேரத்துல சேரும்?
ஆமாம். அண்ணா இப்போ பிள்ளையாட்ட தெரியுங்க, காயடிச்சா மயலை வந்துருங்க.
காயடிச்சா மயில வந்து இப்போ அந்த ஏஜ் பருவத்துக்கு வந்தங்காட்டி அந்த மாதிரி தெரியுதுங்களா?
மயலை வந்துருங்க. ஆமாம் ஆமாம்.
சரி சரி. இது என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா இது 65,000 சொன்னங்கண்ணா.
ஒன்று மட்டும்.
ஆமாங்க.
இது பழக்கம் கீது இருக்குங்களா?
அண்ணா பழக்கம் எதுவும் இல்லைங்க, எந்த பழக்கமும் இல்லைங்க.
எந்த பழக்கமும் இல்லை.
ஆமாங்க.
சரிண்ணா, அப்படியே அடுத்து
அண்ணா இதுவும் மொத்தைங்க.
இது காரி.
ஆ இல்லைங்கண்ணா, மயிலையாயிரும் காயடிச்சா.
காய் அடிச்சா மயிலே ஆயிருங்களா?
மயிலையாயிருங்க. ஆமாம்.
இது ஒத்ததா? இது என்ன ரேட்டு வருதுங்க?
அண்ணா இது 50,000 சொன்னாங்கண்ணா.
50 ரூபா.
ஆமாங்க.
இது எத்தனை மாசம் கண்ணு இருக்கு?
அண்ணா இது 2 வருஷம் இருக்குங்கண்ணா.
2 வருஷம். பல் போடுறது தரணும்.
ஆமாம். ஆ பல் போடுறதாங்கண்ணா.
அப்படியே அந்த ஜோடியெல்லாம் என்ன ரேட்டு வருது?
வாங்க சொல்கிறேங்க. இது ஒத்தைங்கண்ணா.
இது ஒத்ததான்.
ஆமாங்க.
மெயின் வந்து எல்லாமே ஒத்ததான் அதிகமாக இருக்க மாட்டேங்குது.
இல்லை ஒத்தத்தையே பிரிச்சிடுறாங்களேங்க. ஒத்தைங்க.
இது என்ன ரேட்டு வருங்க? எத்தனை மாசம் கண்ணுங்க?
அண்ணா இது 37,000 சொன்னாங்கண்ணா. இது ஒரு 1.5 வருஷம் இருக்குங்கண்ணா.
1.5 வருஷம் கண்ணு தான்.
ஆமாங்க.
சரிங்க. இந்த மண்ணா இது அதுங்களா?
இது அதுவும் ஜோடிங்க. ஆமாங்க.
இந்த ரெண்டு ஜோடி என்ன ரேட்டு வருதுங்க ஜோடியா வாங்கினா?
ஆமாங்க. அண்ணா 1.20 சொன்னாங்க.
1.20.
ஆமாங்க.
எத்தனை வருஷம் கண்ணு இருக்குண்ணா?
அண்ணா ஒரு 1.5 வருஷம் இருக்குங்கண்ணா.
1.5 வருஷம் கண்ணு தான்.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து நெக்ஸ்ட். ஏய் ஏய் ஏய்,
ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது. இது ஒத்திங்கண்ணா.
இது ஒத்த.
ஆமாங்க.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது 35,000 சொன்னாங்கண்ணா.
35.
ஆமாங்க.
சரி ஓகேங்க. அடுத்து அடுத்து குட்டைங்களா?
இது ரெண்டு. ஆமாம், பர்கூர் குட்டாங்க.
பர்கூர் குட்டையிலே காளை.
ஆமாங்க.
அதனால சவள சட்டை ஜம்முன்னு இருக்காது. இது அதே மாதிரி நல்லா இருக்கு. இது ரெண்டுக்குமே வண்டி பழக்கம் இருக்காண்ணா?
அண்ணா வண்டி பழக்கம் இல்லைங்கண்ணா.
வண்டி பழக்கம் இல்லை.
ஆமாங்க.
எத்தனை வயசு இருக்குங்க?
அண்ணா ஒரு 1.5 வயசுக்கு மேலே இருக்குங்கண்ணா.
1.5 வயசு தான் இருக்கும்.
ஆமாங்க.
என்ன ரேட் வருதுங்க ஜோடியா?
அண்ணா இது ஜோடி 45,000 சொன்னாங்கண்ணா.
45.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. அப்படி காங்கேயம் வண்டி இருக்குங்களா?
ஆமாங்கண்ணா. பல்லு சேர்ந்ததுங்க.
பல் சேர்ந்தது ரெண்டு ஜோடிங்க.
ஆமாம். ஆ ஜோடிங்கண்ணா.
இதுல இடம்லாம் கரெக்டாக நிற்குதுங்களா?
ஆ கரெக்டாக நிற்கிதுங்கண்ணா.
என்ன ரேட்னா வரும்?
அண்ணா 2.20 சொன்னாங்கண்ணா.
2.20.
ஆமாங்க.
பல் சேர்ந்தது.
ஆமாங்க.
இது வந்து என்ன தேவைக்கோசரம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க?
அண்ணா ஓலவுக்கு வண்டிக்கு ஏருக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. பரம்பை கிரம்பு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க.
எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிட்டு எல்லாமே தொழில் பழக்கம் இருக்கு.
ஆமாம், தொழில் பழக்கத்தோட தான் இருக்குது. டயர் வண்டிக்கு.
ஸோ இது எப்படிங்க, என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
அண்ணா 1.90 வரைக்கும் கேட்குறாங்க. மேலே வந்தால் கொடுத்துர்லான்ட்டு.
1.90க்கு மேலே வந்தால் கொடுக்கலாம்.
ஆமாம். ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து அடுத்து இந்த காங்கேயம்
இது பொட்டை மாடுங்கண்ணா.
பஸ்ஸு, இது என்ன ரேட் வருதுண்ணா?
ஆமாங்க. அண்ணா இது 55,000 சொன்னாங்கண்ணா.
இது என்ன செனையா இருக்குங்களா?
5 மாதம் 6 மாதம் ஆச்சுங்கண்ணா. சரி 5 இல்லை 6 மாதம் இருக்குங்க.
6 மாதம். 6 மாதம் செனை.
ஆமாங்க.
இதுக்கு என்ன சேர்த்துனது இல்லைண்ணா?
அண்ணா இது மயில கலெக்டாக சேர்த்தி இருக்குதுங்க.
மயிலக்காலைக்கு தான் என்ன சேர்த்திருக்காங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
என்ன விலை சொல்கிறீங்க?
அண்ணா 55,000 சொன்னேங்க.
55 சொல்கிறீங்க.
பல்லு 4 பல்லுங்க.
4 பல் தரோம்.
ஆமாங்க.
ஈத்த இறங்கியிருக்குங்களா? இந்த தலை ஈத்துங்களா?
அண்ணா இல்லை இல்லை தலைச்சு நீத்து.
தலை ஈத்து.
ஆமாங்க.
நல்லா மூஞ்சி லட்சணமெல்லாம் ஜம்முன்னு இருக்கு. நல்லா வீட்டுக்கு ஏற்ற சைஸ் மாடு. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்குற மாதிரி இருக்குண்ணா?
நான் 50 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துடலான்ட்டுங்கண்ணா.
50 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுக்கலாம்.
ஆமாங்க. ஆமாங்க.
சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து
அண்ணா இதெல்லாம் கொடுத்தாச்சு.
இதெல்லாம் விற்பனை முடிஞ்சுங்களா?
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் ஒவ்வொன்றும் என்ன ரேட்னா முடிச்சிருக்கீங்க?
அண்ணா அதுவும் அதுவும் ஜோடி 80,000ங்க.
ஆ சரிங்க
அது வந்துட்டு அந்த சின்ன கன்று வந்துட்டு 30,000ங்க.
சரிங்க.
இது வந்துட்டு 52,000.
சரி சரி.
அது வந்துட்டு ஜோடி 67,000ங்க அங்கே நிற்கிறது.
ஜோடி 67.
ஆமாங்க
சரி ஓகே. அது போக இது எல்லாமே உங்களுக்கு தான்.
ஆமாங்க, எல்லாமே நம்மளுக்கு.
சரி, இப்போ இந்த காங்கேயத்தை பார்த்துடலாண்ணா.
வாங்கலாம் வாங்கலாம்.
இது என்ன குறால சேருங்களா?
அண்ணா செவலைங்க பிள்ளை நேரத்தில் வரும்.
பிள்ளை நேரத்தில் வரும்.
ஆமாம்
பிள்ளையில சேர்ற காலக்கண்ணுங்களா?
ஆமாம். இல்லை பொட்டக்கண்ணுங்க.
பொட்டைக்கண்ணு.
ஆமாங்க.
என்ன ரேட்னா வருது?
அண்ணா 22,000 சொன்னுங்க.
22.
ஆமாங்க.
இது பல்ல இன்னும் பருவத்துக்கு வந்துருச்சுங்களா?
அண்ணா பருவத்துக்கு வரலிங்கண்ணா, வந்துடும், ஒரு 2 மாதத்துல வந்துடும்.
இது ஒரு 1.5 வருஷம் இருக்குங்களா?
ஆ இருக்குங்கண்ணா, 1.5 வருஷம் இருக்கு.
1.5 வருஷம் 22 ரூபா விலை சொல்கிறாங்க.
ஆமாம்
அதே மாதிரி அது ரெண்டு வண்டி ஜோடி ஏறுதுங்களா?
ஆமாங்கண்ணா. நீ பல்லு வைக்கலிங்க.
இன்னும் பல் வைக்கலாம். காயடிச்சு சீரெல்லாம் பண்ணியாச்சு.
ஆ எல்லாம் வண்டியாச்சுங்க, வண்டி பழக்கமெல்லாம் இருக்குது.
சரிங்க. இது என்ன ரேட் வருங்க?
அண்ணா இது 75,000 சொன்னங்கண்ணா.
75. நல்லா அச்சாசல் பார்க்குற கொம்பெல்லாம் நல்லா சைனிங்காக அட்டகாசமாக இருக்கு.
ஆமாம் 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 ஆமாங்க.
அழகு லட்சணமான காலை ரெண்டுமே. வண்டி ஏறுது லட்சணமானது. 1.50 சொல்றீங்களா?
அண்ணா 75,000ங்க.
1.75.
ஆமாங்க.
என்ன ரேட்னா கொடுப்பீங்கண்ணா?
அண்ணா ஒரு 70 72 வந்தால் கொடுத்துருவோங்க.
நல்லா வாய்க்கடை சாட்டு இருக்குங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி ஓகேண்ணா. அப்படியே அவ்வளோதானுங்களா?
ஆ அதான் அது ஒன்றுங்க, அது கொடுத்தாச்சுங்க.
அந்த காரி ஒன்று நிற்கிதுண்ணா,
அதெல்லாம் இந்த காரி மயிலே ரெண்டும் கொடுத்தாச்சுங்க.
அது ஜோடிங்க.
ஆ ஜோடியில் கொடுத்தாச்சு.
வண்டி பழக்கத்தோட இருக்குங்களா?
நல்லா வண்டி பழக்கம் இல்லைங்க.
வண்டி பழக்கம் இல்லை, ஆனால் ஜோடி ரெண்டும்.
ஆமாம் ஆமாங்க.
என்ன ரேட்டுக்கு முடிஞ்சுங்க காரி மயிலுங்க?
அண்ணா 55,000ங்கண்ணா.
55.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா.
சரி,
அப்படியே இந்த மாதிரி வண்டி எருதுகள் இல்லை ரேக்லாக்கு தேவையான பூர்ணி லம்பாடி பிரீடை சேர்ந்த கன்றுகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாங்களா?
கண்டிப்பாக கண்டக்ட் பண்ணலாங்கண்ணா.
இது போக வந்து எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
அண்ணா எப்படி இருந்தாலும் வீட்டில் ஒரு 4 மாடு இருக்குங்கண்ணா.
4 மாடு 5 மாடு இருக்கும்.
ஆமாம், சிந்து மாடு எல்லாமே வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சரி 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 ஓகேண்ணா. அப்படியே உங்கள் கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லிடுங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு.
96 59 0 35 85 0ங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி, நன்றி நன்றி.
அப்படியே இந்த தேர் திருவிழா பற்றி கொஞ்சம் சிறப்பு உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை சொல்ல முடியுமா?
அண்ணா அந்த தேர் திருவிழா வந்துட்டு பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தான் காலத்துலேருந்து நடக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒரு 300 வருஷத்துக்கு மேலே இருக்கலாம்ங்கிறாங்க.
ம் சரிங்க.
இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு 30 வருஷமா நான் வந்துட்டு இருக்கிறேன்.
சரி சரி
அது வந்துட்டு ரொம்ப நாளாக போயிட்டு இருக்குதுங்க. இங்கே வந்துட்டு மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த லம்பாடி காளைங்க, பர்கூர் குட்டைங்க, நாட்டுக்காளைங்க மெயினாக இருக்குங்க.
சரி
நாட்டுக்காளை எங்கே வேணாலும் வாங்கலாம் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே.
சரிங்க.
நீங்கள் பர்கூர் குட்டையும் லம்பாடி கன்று வாங்குறதா இருந்தா இந்த தேரை விட்டா இந்த மாதிரி மாடு அதிகமாக கூடாது எந்த தேர்லையுமே.
இந்த தேரில் மட்டும்தான் அதிகமாக இறங்கு.
ஆமாம், இந்த தேரில் மட்டும்தான் வாங்க முடியுங்க. அப்புறம் இன்னொரு சிறப்பு குதிரை, குதிரை ஃபேமஸ்ஸு.
சரி சரி. குதிரை ஆல் இந்தியா லெவலில் எல்லா ஏரியாவிலிருந்து.
எல்லா ஊர்லேருந்து வருவாங்க, இந்தியா ஃபுல்லாக இருந்து வருவாங்க.
சரி சரி. ம்
அதனால் வந்துட்டு இந்த தேர் வந்துட்டு ஃபேமஸுங்க. ஒரு வாரம் நடக்கும்.
சரி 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 ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆமாங்க. நன்றி நன்றி நன்றி.
அப்படி உள்ள பார்த்தோம்னா இனி பூராமே லம்பாடி பூர்ணியில சேர்ற கன்றுகள் தான் வச்சிருப்பாங்க. எல்லாமே 6 மாசத்துக்கு மேலே, அதாவது ஒரு வருஷமான கன்றுகள் இருந்து விற்பனை கொண்டாந்துருப்பாங்க. எல்லாமே ஜோடி ஜோடியாக தான் வச்சிருக்காங்க.
ஆனா இதெல்லாம் என்ன ரேட்டு வரும்?
படுத்திருக்காரு அவர் தான்.
அவர்தான் கேட்கணுமா? அவர் ரெஸ்டில் இருப்பாரு இருக்கு. அதிகமா பேச மாட்டாங்க, அது ஒண்ணுதான் பிரச்சனையே. மாடு எப்படி சூட்டி பாருக்குன்னு செக் பண்றாங்க. ஓட விட்டு ஆட விட்டு பார்த்து. ஏய் முட்டிடாதீங்க. மூஞ்சி பார்த்தீங்கன்னா மான் மாதிரி இருக்கு இந்த மாட்டுல. அதான் ஸ்பெஷல். ஒன்று 37 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாமே ஒரு 6 மாசம் 8 மாசமான கன்றுகள் இருக்கும். ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்கிற கன்றுகள் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் ரேட் ஹையஸ்டா இருக்கும். என்ன விலை வரும் இதெல்லாம்?
அந்த பையனுக்கு தான் மாடு.
அந்த பையனை தான் கேட்கணும். ஒரே டைலாக்ல அப்படியே எஸ்கேப் ஆயிடுவீங்க. என்ன பண்றது? அப்படியே நம்ம போக உள்ள. இந்த தடவை பார்த்தீங்கன்னா பூரணி கன்றுகளோட வரத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. ஜாலியாக உட்காந்துருச்சு. ஏன் அதெல்லாம் உங்களுதா? அப்படியே விலை நிலவரம் சொல்ல முடியுங்களா? இருங்க அப்படியே மாட்டிடுறேன். ஐயா வணக்கம்.
ஆ வாங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க ஐயா?
மேச்சேரிங்க.
மேச்சேரி.
ம்.
இன்னைக்கு வந்து அந்தியூர் தேருக்கு எத்தனை கன்றுகள் எடுத்துட்டு வந்தீங்க?
15 கன்று கொண்டாந்தோங்க.
5 உருப்படி கொண்டாந்துருக்கீங்க.
ஆ, அந்த விற்பனையெல்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன தாங்க நடக்குது.
விற்பனையில எப்படி போயிட்டு இருக்குங்க? முன்ன பின்னதான் இருக்குது. சரி சரிங்க.
ம், ஒன்றும் இல்லை.
இதெல்லாம் ஜோடி என்ன ரேட்டுங்க ஐயா வரும்?
சோடி 50 ரூபா வருங்க.
50 ரூபா. இது எத்தனை ஒரு 6 மாச கன்று இருக்குங்களா?
ஆ, 6 மாதத்து கன்றுக்கு.
6 மாசத்துக்குள்ள இருக்கும்.
ஆ,
இதுக்கு இந்த ஜோடி
இதெல்லாம் 7-8 மாதம் வருங்க.
7-8 மாசம். இது என்ன நிறம்னு சொல்லுவீங்க? அது மயிலி ஓகே.
ஆ
இதுக்கு என்ன காரின்னு சொல்லுவீங்களா?
ஆ ஆ காரி.
காரியா கரம்பையா?
ஆ இல்லை காரி.
காரி.
ம் ம்.
காரியில சேர்ற 2 கண்ணு. இது எத்தனை மாசம் கண்ணுங்க? 8 மாசமா?
ஆ, 8 மாதம் வருங்க.
இது என்ன விலை வருங்க ஐயா?
இது வருங்க ஒரு 70 ரூபா வருங்க.
70 ரூபாய்க்குள்ள வரும்.
ம்.
இந்த மயில கண்ணு ரெண்டுங்க?
ஆ, அதுவும் 70 ரூபா ரேஞ்சு வரும்.
இது ஒரு 8 மாசத்துல இருந்து 10 மாசத்துக்குள்ள இருக்குங்களா?
ஆ, அது இன்னும் கம்மியாக தாங்க.
இன்னும் கம்மியா தான் இருக்கும்.
ம்.
நல்லா சூட்டிப்பான கண்ணாட்டு இருக்கு அந்த ரெண்டுமே.
ஆ ஆமாங்க.
சரி சரிங்க. அப்படி இந்த கண்ணெல்லாம் என்ன ரேட்டு வருதுங்க?
அது 75 ரூபா சொல்லுதுங்க.
இது எல்லாமே ஜோடி.
ம்.
அதை விட இது சிறுசா இருக்கு, ரேட் அதிகமா சொல்ற மாதிரி இருக்குங்களா?
ஆ ஆமாங்க.
கலருக்கு சூட்டிப்புக்கோசரம் காசுங்கிறீங்களா?
ஆ.
சரி சரி.
கிட்டத்தட்ட ஒரு 15-20 உருப்படிகள் எடுத்துட்டு வந்திருக்கிறேன்னாரு.
ஆ.
இந்த மாதிரி கன்றுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்ட்ராக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் இது தர முடியுமா?
ஆ, நம்பர் இங்கே இல்லை.
ஆள் இல்லைங்களா?
ஆ.
சரி ஓகேங்க. அப்ப வருஷம் வருஷம் இங்க சந்தைக்கு வருவீங்க.
ஆ, வச்சு வச்சு வருங்க.
இது போக கண்ணபுரம் தேருக்கும் உங்க பையன் வருவா, அப்படி அவங்களை பார்த்துருக்குறேன்.
ஆ. ஆ.
சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி.
ஆ, சரி.
அப்போ பெரிய பெரிய கன்றுகள் நிறைய கொண்டாந்துருக்காங்க. பேசுற கண்டிஷன்ல யாரும் இல்லை. நேத்தம் கொண்டாந்து இறக்கியிருப்பாங்களாட்டு, கொஞ்சம் டயர்டில் இருக்காங்க. அப்படியே காமிச்சிருவோம். இந்த மாதிரி லம்பாடி கன்றுகள் பார்த்தீங்கன்னா நல்லா ரேக்லாக்கு ஏற்ற கன்றுகள், பார்க்குறது நல்லா ஜம்முன்னு அட்டகாசமா இருக்கும். டயர்டாகி படுத்துட்டு அப்படியே குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்கா. யாரா அவன் கோமாளி அப்படிங்கிற மாதிரி நம்மளை பார்த்துட்டு இருக்கா.
அவங்களே சண்டை பண்ணிட்டு இருப்பாங்க.
நல்ல ஜோடி ஜோடியா இருக்கு, பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு.
அது வந்து வளையல். அதான் நேரம்.
கொம்பு சீர் வர்ற கொசரம். ஓகே, இந்த பதிவு நம்ம இதோட முடிச்சிடலாம் நண்பர்களே. அதிகமா கன்றுகள் வராங்காட்டி ரெஸ்பான்ஸ் சரியா இல்லை. இதெல்லாம் உங்களுதா? வீடியோ எடுத்துக்கலாமா? அப்படியே பேச முடியுமா? அப்படியே இருங்க, மைக்க மாட்டிடுறேன். தம்பி வணக்கம்.
சொல்லுங்கண்ணா.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
மேச்சேரிண்ணா.
மேச்சேரி. இன்னைக்கு வந்து தேர் திருவிழாக்கு எத்தனை கன்றுகள் கொண்டாந்துருக்கீங்க?
ஒரு 40 கன்றுண்ணா.
40 ரூபாய்.
ம்.
என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்டிங் வருதுண்ணா?
50லேருந்து 10 வரைக்கும் வருதுண்ணா. 10,000 வரைக்கும், 50,000 வரைக்கும்.
10,000த்துல இருந்து 50,000 மட்டும் இருக்கு. சரி ஓகே. இதெல்லாம் என்ன ரேட்டு வரும் இந்த ஜோடி?
எதுண்ணா? இதெல்லாம் ஒரு 30 35 மாடு ஒன்று ஒண்டி மட்டும்.
ஒண்ணு மட்டும்.
ஆ.
எத்தனை ஒரு வருஷம் கண்ணு இருக்குமா?
ஆ இருக்குண்ணா.
அது இந்த லைனே பூரா 30 ரூபாய்க்கு மேலதானா ஒரு மாடு?
இதுண்ணா அதெல்லாம் 6. இல்லைண்ணா இல்லைண்ணா, கம்மியாக வருதுண்ணா.
இது என்ன ரேட்டு வரும் இந்த மாடெல்லாம்?
இதெல்லாம் ஒரு 40 சில்லற வருதுண்ணா.
40 ரூபாய் ரேஞ்சு. ஒவ்வொன்றுமா இல்லை ஜோடியா?
ஜோடி அதை ஒரு 60 வருதுண்ணா.
ஜோடி 60க்கு இருக்குது, 40ல இருந்து இருக்கு.
ம். ம்.
சரி ஓகே. அங்க சலங்கை கட்டி இருக்கிறீங்களா, அது என்ன ரேட்டு வருமா?
அதாண்ணா, அதெல்லாம் ஒரு ரூபா பக்கமாக வருண்ணா.
ஒரு ரூபா. அதெல்லாம் வண்டி பழக்கத்தோட இருக்கா?
ஆமாண்ணா.
வண்டி பழக்கத்தோட இருக்கிற மாடு நம்ம மேல மேட்டுல இருந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சரி ஓகேம்மா. இந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ம், பண்ணிக்கலாண்ணா.
சரி ஓகே. அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
93 60 48 95 23.
ம் ம் 23. பேருமா?
சக்திவேல்.
சத்தியவேல். சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ம், சரி.
ஓகே, இந்த பதிவு பிடிச்சிருந்தா அப்படியே நண்பர்கள் மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. முடிஞ்சா ஒரு ஷேர் பண்ணிருங்க நண்பர்களே.